நடந்து.
ஏய் என்னடா?
1 2 3 4.
1 2 3 4 3.
எங்க இன்னொரு பிள்ளைய காணும்.
அந்த பிள்ளை இப்பதான் வெளிக்கு இருக்க போயிருக்கு. அப்படி இருக்கும்போது பொம்பளை பிள்ளை பப்தினி
ஜெனி
ஜெனி தாத்தா ரீரி காக்கா மாமா சரி. அப்படி இருக்கும்போது அப்ப எப்படி போட்டு போயிட்டு இருக்கணும்?
எப்படி போடணும்?
எப்படி தெரியுமா போகணும்? வைக்கலாமே வைக்கலாமே.
அடிய சவந்த நல்ல முகத்தழகி.
நோ நோ. ஏமா உங்க ஊரு பேரு அட்ரஸ் எல்லாம் விலை வரையா எடுத்து கேள்றா. டே கேள்றா இல்லையா கேள்றா.
கேள்றால ஓல்றா ஏதோ ஒண்ணு பண்றா.
மோல்ராவா?
இல்லடா கேளுடா, காதை கொடுத்து கேளுடா.
அப்படியா? பாப்பா பொம்பளை புள்ள, பொம்பளை மாதிரி
ஏ ஆம்பளை புள்ள, ஏ பத்தாதுடா, என்னடா செய்யறீங்க? செய்யற செயல அம்மா அம்மா நாங்க கத்தணும்.
என்ன என்ன பேச சொல்லிட்டு நீ தீபாவளி கொண்டாடிக்கிட்டு இருக்க? என்ன அப்ப தூக்கிக்கிட்டு ஓடாத வைப்பமா?
ஏ வா வா வா.
பாப்பா பொம்பளை புள்ள, பாப்பா பொம்பளை புள்ள. இந்த மாவட்டத்திலேயே கண்ணார் கண்ணார்னு அடிக்கக்கூடிய செட்டு என்ன set?
ஆஹா, என்ன set? Saving செட்டா?
Radio set.
Radio set.
Radio set பாத்தில
Sound பத்தல, என் பாப்பாவுக்கு கேட்கல.
Mani radio set.
Mani radio set audio பாத்தில கரண்ட் இருந்தா போடுவாரு, கரண்ட் இல்லாட்டியும் போடுவாரு.
Audio. ஆமா பத்தல. எப்படி போடுவாங்க? என்ன?
இல்லம்மா, கரண்ட் இருந்தா போடுவாரு, கரண்ட் இல்லாட்டியும் போடுவாரு.
ஏய், எப்படி கரண்ட் இல்லைன்னா போடுவாங்க? அறிவாட்ட முட்டா பேல.
அவர் கம்மா கொள்ள வச்சுக்கிட்டு போடுவாரு, அவர் செனரேட்டரை வச்சு அடிப்பார்.
என்ன கம்மாக்குள்ள ஜெனரேட்டர்? அதுவும் இல்லைன்னா, அதுவும் இல்லைன்னா
ஏய் பொம்பளை மாதிரி பேச கத்துக்கம்மா.
நீ முதல்ல ஆம்பளை மாதிரி பேசுற.
சேர்த்தா போமா பொம்பளை புள்ள, சேர்த்தா போங்க அக்கா, சேர்த்தா போங்க ஐத்த,
சரிதான், போய் ஆம்பளை புள்ள. போங்க தம்பி, வாங்க மருமகனே,
சேர்த்தா போங்க மதனி,
வாங்க கொழுந்தனாரு.
சேர்த்தா போடி
சரிதான் போட.
போடாவா?
நீ என்ன போடின்னு சொன்னா நான் போடன்னு சொல்ல குட்ட பயல.
அப்போ
ஏய், கத்திரியா கை கால் முளைச்சிட்டு நின்னா என் முளை சைஸ் கூட நிக்க மாட்டேன் குண்டா.
ஆள இங்க பேர் தீபிகா.
என்னடா தஞ்சாவூர் ஆனது என்கிட்ட மோதாத.
இருவர் இருவர்
வா.
பக்கத்துல வராது.
ஏய், நில்றா.
ஓம். ஏய் இங்க பக்கத்துல வராத, நான் மோசமான ஆளு.
ஏண்டா? டேய், ஆல்ரெடி மாசமா தான் இருக்கு.
இங்க பாரு, ஆளை பார்த்து எடை போடாத, ஆளை பார்த்து எடை போடாத.
அப்புறம் சீ,
ஆளு திறமையை பாருமா.
போர் அடிச்சிருச்சு.
ஆளு சின்ன பையலா இருக்குன்னு பார்க்காத.
ஆனந்த சலிச்சு போச்சுடா.
எருமை என்ன செழிச்சு போச்சு?
போட்டு போட்டு சலிச்சிருச்சு.
நம்ம போடலாம் அந்த மாதிரி இருக்காது, வித்தியாசமா இருக்கும்.
ஆ, எப்படி வித்தியாசமா இருக்குன்னா?
வித்தியாசமா இருக்கும்? 1 லிட்டர் தண்ணி பாட்டில் கூலிங்கா வாங்குவேன், ஒரு லக்ஸ் சோப்பு வாங்குவேன், 50 ரூபாய்க்கு தேன் வாங்குவேன்.
ஆ, ஆஹா, ஆ, எதுக்கு முடியும்?
சோழி முடிஞ்சிருச்சு. அது
இந்த பாரு, ஊர் மேல போனது வருது பாரு.
பாப்பா பொம்பளை பிள்ளை கூட்டத்தை பாத்தியா?
ஆம்பளை பிள்ளை. ஆஹா, எப்பேற்பட்ட கூட்டம்?
எப்படியாப்பட்ட கூட்டம் சுத்தி பார்த்தல.
ஆமா, உங்க ஆம்பளைங்க புடிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க பாதி பேரு.
எங்க ஆம்பளை கூட்டம் தான் அதிகம். ஆண்டவன் படப்ப நாங்க புடிச்சுக்கிட்டு நிக்கிறோம்.
ஆஹா, என்ன பண்றது?
என்ன பண்றது? ஏய்,
அங்க பாரு.
சுத்தி முத்தி பார்த்தல, எங்க ஆம்பளைங்க தான் பெருசு, எல்லாத்துலயும் பெருசு.
ஆமா ஆமா, என்னத்துல பெருசு? எது எதுல?
அண்ணே ஒரு ஓ போடுங்கண்ணே.
ஆனந்தே கேட்கல கேட்கல, என் பாப்பாவுக்கு கேட்கல.
ஏய் ஏய் அண்ணே ஒன்ஸ் மோரு.
ஏன் அவ்வளவுதான் ஓ வருமா?
யாரு
சரியில்லை, இந்த பக்கம் கோர்ஸே வரல.
எல்லாரும்
உட்கார்ந்து இருக்கிறவங்கள ஓ போடவே இல்லை.
எல்லாரும் ஓ போட்டாங்க. உனக்கு கேட்டுச்சா?
கேட்கலடா, என் தங்கச்சிக்கு கேட்கல.
ஏன் கேட்கல?
ஏன்?
என்ன காரணம்?
எதுக்கு?
ஓ போடுற கூட்டம் உங்களை எதிர்பார்த்து எதிர்பார்த்து 8:30 மணி வரையும் க்ளோஸ் ஆயிருச்சு.
ஆஹா,
இதெல்லாம் ஓ போடுற கூட்டம் நினைச்சியா?
அப்புறம்
இதெல்லாம் வளைச்சு வளைச்சு
எதுல ஓட்டு?
ஓட்டு. ஆம்பளை ஓட்டா பொம்பளை ஓட்டா?
ஏய் ஆனந்த, ஓட்டு இதுல அழிங்கள்.
யாரு? அதுல எல்லாம் அழிக்க மாட்டோம், தன்னால அழிப்பாங்க.
ஏன் எதுல?
இங்க பாரு, இந்த கிரவுண்டுக்குள்ள ஆடுறவர்களையும் தான் கரகாட்டம்.
அப்புறம் ஆஹா,
அது நீங்க இந்த கிரவுண்டுக்குள்ள ஆடுறவர்களையும் தான் கரகாட்டம்.
கரகாட்டம்.
கிரவுண்டை விட்டு வெளில போய் ஆடினா அதுக்கு பேரு வேற ஆட்டம்.
என்ன ஆட்டம்? கம்பாட்டமா? அது என்னடா கம்பாட்டம்?
என் பங்காளிங்க எல்லாம் இங்க மோசமான மோசமான கூட்டத்திலேயே முக்கியமான கூட்டம்.
சிலம்பாட்டமா? டேய், நான் எல்லாம் மோசமான முக்கியமான ஆளு.
சுத்தி நிக்கிற கூட்டத்தெல்லாம் பாத்தியில, இந்த உட்காந்துருக்காங்க பாத்தியில.
எல்லாம் நான் வளர்த்துன குஞ்சுகள்.
ஏலே ஏலே பொண்டாட்டிய கொசு கடிக்க. ஏலே பாப்பா,
இந்த வயசுலயே அவனுங்க ரெண்டு பேரும் சாமானத்தை அடிச்சுக்கிறானுங்க.
யாரு அவங்க? நான் தான் போய் அடிப்பேன் அப்படின்னுக்குறாங்க. நீ பக்கத்துல போனா போய் அடிச்சிருவாங்க.
சரி பார்க்கலாமா, நான் போயிட்டு வரேன்.
யாரு? போவாத போவாத, பண்டாரம் பாலா போயிரும். என் பங்காளிகள்கிட்ட போன என் பண்டாரம் பாலா போயிரும்.
நான் தான் ஆனந்த் அப்பயே சொன்னேன்.